Wow! Onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow! Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அவர் AIADMKவுடைய தொண்டர்களும் சரி, தலைவர்களும் சரி, பொதுவாகவே தேர்தல் கண்டு அஞ்சுவது கிடையாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அறிவியல் வளர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அறிவியல் வளர்ச்சியில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்கப்பா. இந்த ரோபோ, இப்போ இந்த ரோபோட்டு என்னன்னா அதே பரிமாறுதான். இப்போ என்னன்னா குடும்ப ஃபேமிலிங்க கிஸ் முத்தம்லாம் கொடுக்குதா? அதை மனைவி, இப்போ மனைவி தொந்தரவே இல்லாமல் இருக்கின்றதுக்கு வெளிநாட்டுலாம் இப்படி ஒரு பொம்மையை வாங்கி ரோபோட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க. அது பாட்டு சொன்னதை செய்யுது. இப்போ ஹோட்டல்லையும் அது மாதிரி திமுக தேர்தல் தேர்தலுக்கு செல்வா, தேர்தல் தேர்தலுக்கு புது புது கண்டுபிடிப்பா. இது எப்படி மக்களை ஏமாற்றி இப்படி எப்படி மக்களை மயக்கி ஓட்டு போட வைக்கலாம் அப்படின்றத புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க.